Hi friends, blouse hemming பண்ணுறதுக்கு எப்போவுமே நூலை ரெட்டையாக எடுத்துக்கிட்டு அதை நாட் போட்டுக்கணும். ஸ்டார்டிங்கில் ப்ளவுஸ் கிளாத்தையும் அந்த கிராஸ் பீஸ் கொடுத்துருக்கோம் அதே ஜாயின் பண்ணாப்பில் ஒரு தையல் போட்டு, ரெண்டாவது ஒரு தையல் போட்டு அதில் ஒரு நாட், அந்த ஊசியை சுற்றி ரெண்டு வாட்டி சுற்றி எடுத்தோன்னா நாட்டு விழுந்துடும். ஒரு நாட் போட்டுக்கணும். ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி நாட் போட்டுக்கிட்டால் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் அது கிராஸாக ஒரு ஆஃப் இன்ச் இடைவெளியில் இதை மாதிரி ப்ளவுஸ் கிளாத்தும் கிராஸ் பீஸும் சேர்த்து ஸ்ட ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். எடுத்துகிட்டு ஒரு நாலு ஸ்டிச்சுக்கு அப்புறம் அஞ்சாவது ஸ்டிச் வந்து அதே மாதிரி ப்ளவுஸ் கிளாத்துக்கும் அந்த கிராஸ் பீஸுக்கும் ஒரு குத்தி எடுத்துகிட்டு ஒரு நாட் போட்டுக்கணும். இந்த மாதிரி ஒரு நாலு ஸ்டிச்சுக்கு ஒருக்கா இந்த மாதிரி நாட் போட்டால் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஹெம்மிங்கு பிரிஞ்சும் வராது. அதே மாதிரி நம்ம hemming பண்ணும்போது ரொம்ப இழுத்து வச்சு பண்ணக்கூடாது. கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் அளவுக்கு அந்த வெளியில் உள்ள கிளாத்து தெரியணும். அப்படி பண்ணும்போது தான் அது நீட்டாக இருக்கும். இது hemming பண்ணுறது இப்போ ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.